பிள்ளைகள் இருக்கணும் தானே, அவைக்கு ஒரு அம்மா வேணும். அப்பா அங்கே இருக்கிறார், அவரும் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ்.
அக்காட கையில் நான் 50,000 ரூபாய் பணத்தை, இது கிரிவல மண்ணை தந்தது, ஜேர்மனில் இருக்கிற கிரிவல மண்ணை தந்த பணத்தை நான் இப்போ அக்கடை கையில்.
எவ்வளோ தூரத்தில் இருக்குங்க, தொலை தூரத்தில் இருக்கு. இந்த காணொளி வீடியோ பார்த்து நீங்கள் எனக்கு உதவுங்க. எனக்கு 2 கிட்னியும் செயலிழந்த மேல் இருக்குது. நான் இப்போ கிட்னி மாற்ற வேண்டி இருக்குது. அதால் ஒரு புள்ளியைத்தான் தேர்ந்தெடுத்து அதை ட்ரீட்மெண்ட் செய்துருக்குது. எனக்கு இப்போ காசு போதாமையாக இருக்குது. இவ்வளவுதான் 12 லட்சம் தான் சேர்ந்துருக்குது. நீங்கள் இன்னும் இந்த வீடியோவை பார்த்து பார்த்து இன்னும் எவ்வளோ உறவுகள் எனக்கு உதவி செய்யுங்கள்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி KVR டிவியிலிருந்து. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது பருத்தித்துறை தும்பலை என்று சொல்லி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே ஏன் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், இங்கே வந்து ஒரு நீண்ட நாளாக எங்களுக்கு போன் தொடர்பு, அதாவது போன்லேருந்து எங்களுக்கு தொடர்பு எடுத்து ஒரு பாரிய நோய் இருக்குன்னு சொல்லியும் அதை வந்து கட்டாயமாக பார்க்க சொல்லி எங்களை கேட்டதுக்கு அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறோம். என்ன நோய், என்ன பிரச்சனை, ஏன் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் என்ற சம்பந்தமாக நாங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு நாங்கள் சொல்றதுக்கு இருக்கிறோம். நாங்கள் ஒரு உதவி திட்டம், சிறிய ஒரு உதவி திட்டம் செய்ய வந்திருந்தாலும் அவருக்கு ஒரு பாரிய நோய் இருக்குன்ற சம்பந்தமாக நாங்கள் அறிஞ்சதுக்கு பிறகுதான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். அந்த இந்த உதவியை செய்கிறதுக்கு முதல் எங்களோட காணொலியை நீங்கள் இப்போதான் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுறதனூடாக இந்த குடும்பத்துக்கு வந்து இன்னும் மேலதிகமான, இந்த அக்காவுக்கு மேலதிகமான உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்தும் நீங்கள் இந்த உதவி திட்டங்களை செய்யணும் என்று சொல்லி இந்த புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து அவங்களும் வந்து அங்கே கடினமாக கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்க தங்களோட குடும்பங்களையும் பார்த்து கொண்டு மேலதிகமாக இந்த குடும்பங்களுக்கும் உதவி செய்கிறத நாங்கள் பார்க்குறோம். அப்படியான ஒரு நல்ல உள்ளங்கொண்ட எங்களோட அன்பான உறவுகள் இந்த குடும்பங்களுக்கு உதவி செய்யணும் என்று கேட்டு நாங்கள் இந்த அக்காவுக்கு நாங்கள் இந்த உதவியை செய்ய முதல் சொல்லுங்க.
வணக்கம், நான் தும்பலகிழக்கு பருத்தித்துறையில் இருக்கிறேன். எனது பெயர் நந்தகுமாரி நெஜா. எனக்கு 3 பிள்ளைகள், 2 ஆண் பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும். எனது கணவர் வந்து கிளிநொச்சி, நாங்கள் அங்கே தான் இருந்து நாங்கள் அவற்றை ஊர் கிளிநொச்சி வன்னேரி குளம்.
நான் இங்கே வந்து ஒரு 5 வருஷம் ஆயிட்டு அம்மாக்களோட தான் இருக்கிறேன். அம்மாவும் நானும் பிள்ளைகளும் தான் இருக்கிறோம். அம்மா வந்து அப்பா இல்லை, அம்மாவோட நான் இருக்கிறேன். நாங்களும் ஒரு வாடகைக்கு தான் வீட்டில் இருக்கிறோம். அம்மா கடைக்கு பலகாரம் செய்து கொடுக்குறவா, அவாவோட நான் இருக்கிறேன். நானும் வந்து வீட்டு கவுசிங் அந்த வேலைகளுக்கு தான் போய் கொண்டிருந்தேன். நான் திடீரென்று இப்படி ஒரு நோயொன்று ஏற்பட்டதால் நானும் போயிடாமல் போயிட்டு, எனது மூத்த மகனும் அவர் மேலாது. அவருக்கு 2018ஆம் ஆண்டு பாம்பு விஷம் தீண்டியதால் 2 கையும் கொழும்பெல்லாம் வச்சிருந்து ட்ரீட்மெண்ட் செய்து வந்து இப்போ 2 கையும் தூக்க மாட்டார், இருக்கிறார். அவர் என்னோட தான். படிப்பை இடையில நிறுத்தி போட்டு எனக்கு இந்த மாதம் 3ஆம் தேதி 3ஆம் மாதம் சத்தி தலையிடி கால் உழவு நாரி கொதி தலை சுத்து அந்த முகம் ஓரளவு வீக்கமாக இருந்து அப்போ சாப்பாடு இல்லாமல் இருந்தேன். நான் 4 நாள் இருந்து தான் ஹாஸ்பிட்டல் போனேன். போத்தான் அங்கே ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு ப்ரெஷர் கூடியிருக்கண்டு மந்திய ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்துட்டு யாழ்ப்பாணம் அனுப்பினவங்க ஸ்கேன் பண்ணிப்பா. அங்கே ஸ்கேன் பண்ணி பார்க்கத்தான் அடுத்த மறுநாள் பின்னேரம் சொல்லிச்சுன்னா உங்களுக்கு 2 கிட்னியும் செயலிழந்த நிலைமையில இருக்கிறாண்டு. என்ன காரணம் என்று கேட்டேன் நான். காரணம் வந்து மெயின் எனக்கு 3 பிள்ளைகளும் கன்சீவாக இருக்கும்போது ப்ரெஷர் தான் இருந்தது. ப்ரெஷர் இருந்ததால் பழுதா போகிற காரணம் அதாயும் இருக்கலாம் என்று சொல்லிச்சினம். கடைசி மகள் நான் பிறந்து 11 வருஷம் அப்பயே அது செயலிழந்து கொண்டு வந்திருக்கு. எனக்கு ஒன்றும் தெரியாம போயிட்டு வருத்தம் காட்டையில சேர்ந்து தான் இப்போ அவளுக்கு 11 வயசு. அப்போ 11 வருஷமா அப்படியே பழுதா போயிருக்குது. எனக்கு தெரியலை, இப்போதான் 3ஆம் மாதம்தான் தெரிய வந்திருக்கு. அப்போதான் சொல்லிக்கிறேன் ஃபுல்லாக செயலிழந்த நிலைமையில ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டு வந்த நான் சேர்ந்து திடீரென்று ஹாஸ்பிட்டல் போய் இல்லாமல் பிளட் ஃபீடிங் ஓவராக போக வலிக்கிட்டு போனாப்பில் டயலஸ் செய்துன்னு இருக்கிறேன். 3 நாளைக்கு ஒருக்கா டயலஸ் எஃப்னா ஹாஸ்பிட்டல்லாம் போய் வந்து கொண்டிருக்கிறேன். நான் கிட்னி மாற்றணுமென்று சொல்லியாச்சு. அப்போ பிள்ளைகள் இருக்கணும் தானே, அவைக்கு ஒரு அம்மா வேணும். அப்பா அங்கே இருக்கிறார், அவரும் கொஞ்சம் ரிங்ஸ் பாவிக்கிறவர் தானே, அவர்கிட்ட கூலி வேலை தான். அவர் வருவார் போவார், அது தனக்கு இணைக்கத்தான் வருவார். வந்துட்டு தன்னாட்ட இருக்கிற 5000மோ 10,000மோ அதை தந்துட்டு தான் போவார். அது மாதத்தில் ஒரு காலம் வருவார், சில நேரம் 3 மாதத்துக்கு ஒருக்கா வருவார். அப்படியெல்லாம் செய்வார். அவற்றை நான் எதிர்பார்க்கிறேன். நான் தான் வீட்டு வேலைக்கு போய் வந்து கொண்டிருந்தேன்.
இப்போ எனக்கு இப்படி ஒரு வருத்தம் வந்தாப்புல நான் தான் இங்கே ஊருக்கு ஒரு பிள்ளைய டிக்டாக் செய்கிறேன். அந்த பிள்ளைய வந்து என்ன வீடியோ எடுத்து ஃபோனில் போடுங்க, நான் கிட்னி ஒன்று மாற்றணும், எனக்கு உதவிகள் பெற வேணும் என்று சொல்லித்தான் அந்த பிள்ளை வந்து போட்டு இப்போ என்ன வீடியோவும் இந்த ரெண்டு பிள்ளைகளையும் எடுத்து போட்டுத்தான் ஃபேஸ்புக்கில் போட்டு என்ன எவ்வளோ தொலைவில் இருக்கிற உறவுகள் எனக்கு ஃபோன் மூலம் எடுத்து என் அக்கௌண்ட் நம்பர் போட்டு விட்டேன். நான் அதை பார்த்து பார்த்துட்டு எனக்கு புத்தகத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசுகள் போட்டு இப்போ பார்த்தா 12 லட்சம் சேர்ந்துருக்குது. இன்னும் டொனேட் மாத்திரட்டா அந்த புள்ளைய வந்து ஃபோனில் போட்டு நாங்கள் இப்படி டொனேட் வேணுமென்று ஒரு புள்ள ஹோல்ட் பண்ணி என்னோட தொடர்பு கொண்டு வா, இப்படி தானும் பி பாசிட்டிவ் தான், இப்படி நீங்கள் போட்டதால் நான் உங்களை கண்டக்ட் பண்ணுறேன்னு சொல்லி. அப்போ எப்போ நான் ஹாஸ்பிட்டல் இப்போ தான் டெஸ்ட் செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் முதல் தடவை. ரிப்போர்ட் வேறு 2 கிழமை ஆகும். அதுக்கு அவள் 40 லட்சம் கேட்டிருக்கிறா. எப்படியும் ஆப்ரேஷன் இது செய்ய கடைசி ஒரு 50 லட்சம் அப்படி தேவை. இப்போதான் 12 லட்சம் சேர்த்திருக்கிறான். இன்னும் ஒரு 40 லட்சம் வேணும்.
நீங்கள் இப்போ டாக்டர்கிட்ட அந்த லெட்டர் அது எல்லாம் எடுத்துட்டீங்களா நீங்கள்?
ஓ, இங்கே ஒரு லெட்டர் அது இது இது டயலஸ் செய்கிற கொப்பி. இது நான் போட்டில் இருக்கிறக்கான கொப்பி. இதில் அந்த இந்த பிரச்சனைகள் முழுக்க எழுதி இருக்கு.
சரி. தனி அக்கௌண்ட்டா எந்த காரணம் கொண்டும் எவ்வளோ எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் அந்த காசுகளை நீங்கள் வேறு தேவைகளுக்கு எடுத்துறாங்க.
எடுக்கிறையில
ஏனெண்டா இப்போ நாங்கள் வந்து அவைகளுக்கு சொன்ன விஷயம் என்னெண்டா, அக்கௌண்ட் நம்பரை வந்து டாக்டரோட சேர்த்து செய்ய சொல்லி ஒரு என்னெண்டா நாங்கள் எங்களை அறியாமலே சில தேவைகளுக்கு எங்களுக்கு காசு தேவைப்படும். ஒரு இறுக்கம் வரக்குள்ள நாங்கள் டப்புன்னு அதில் ஒரு 12 லட்சம் கிடக்குத்தானே, ஒரு 20,000 எடுத்தா சரியா போகுதுன்று நாங்கள் இப்படி எடுத்தோம்டா உங்களுக்கு உண்மையா அந்த வருத்தம் சரியான ஒரு டைட் பண்ணி வந்து பிரச்சனை வரக்குள்ள உங்களுக்கு அந்த காசு காணா வரக்குள்ள நீங்க கஷ்டப்படுவீங்க. அதுக்காக நாங்கள் சில இதை சொல்லி கொடுத்துனாங்களா அவங்களுக்கு, அவங்க செய்தாங்களோ தெரியல எங்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்களோட கண்டாக்ட் நம்பர் கிடைக்கல எங்களுக்கு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து இப்ப நாங்கள் செய்கிறது வந்து சிறிய தொகை தான், பெரிய தொகை இல்லை. இந்த தொகையை செய்தவர் வந்து அவரையும் நான் சொல்லணும் உங்களுக்கு. அவர் ஜெர்மன்ல இருக்கிறார், அவர் பேர் சொல்லலை இதுவரைக்கும். அவர் எந்த நிறைய உதவி திட்டங்களை அவர் செய்திருக்கிறார். எங்களோட படிக்கிற பிள்ளைகளுக்கு இருந்து அம்மா அப்பா இழந்த பிள்ளைகள், இப்படியான பிள்ளைகளுக்கெல்லாம் அவர் நிறைய உதவி திட்டங்களை செய்து கொண்டு வர்றார். அவர் டிக்டாக் வலைத்தளத்துல வந்து கிரிவலம் என்ற பேரோடு இருக்கிறார். அவர் வந்து ஏற்கனவே நிறைய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். நாங்கள் நேற்று கூட அவற்றை உதவி திட்டம் தான் போய் செய்துட்டு வந்தாங்க. இன்றைக்கும் வந்து அந்த உதவி திட்டத்தை செய்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். குறைவு. ஆனா இப்ப இங்க இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்க அது ஒரு 10,000 ரூபாய் உதவி செய்தாலும் அது பெரிய தொகை தான், பெரிய தொகை தான்.
அது பெரிய
அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
இவர் வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லி எங்களுக்கு ஒரு 50,000 ரூபாய் பணத்தை அனுப்பியிருக்கிறார். இந்த பணத்தை வந்து நீங்கள் எந்த தேவைக்கும் பயன்படுத்தாமல் டிரெக்டாக உங்களோட அக்கௌண்ட்லேயே போட்டு விடுங்க. சரியா? என்ன அதில் போட்டீங்கன்னா தான் நீங்கள் அடுத்த கட்டம் உங்களுக்கு இப்படியான உதவி திட்டங்கள் வர வர நீங்கள் அக்கௌண்ட்டில் போடுவீங்கன்னு சொன்னால் தான் அந்த காசு அவங்க வந்து சரியான முறையில் சேரும். சரியா? நான் இப்போ அந்த பணத்தை கொடுக்க போறேன் கடையில். அக்காட கையில் நான் 50,000 ரூபாய் பணத்தை, இது கிரிவல மண்ணை தந்தது, ஜேர்மனில் இருக்கிற கிரிவல மண்ணை தந்த பணத்தை நான் இப்போ அக்காட கையில் ஒப்படைக்கிறேன். சரி அக்கா, அப்படி.
வணக்கம், என் பேர் நந்தகுமார் நியூரன். அப்பா கிளிநொச்சியில் இருக்கிற, அம்மா பருத்துறை. அம்மாவுக்கு 2 கிட்னியும் செயல் ஃபெயிலியரில் இருக்குது. எனக்கும் பாம்பு 2018ஆம் ஆண்டு பாம்பு அடிச்சு கையேறாது. 2017 18 பாம்பு அடிச்சு கையேறாது. கொழம்புல எல்லாம் 3 மாதம் இருந்து நான் அது ட்ரீட்மெண்ட் செஞ்சு அந்த செய்தவேர் அதை சொல்லி வீட்டை விட்டுட்டு நாம் சொன்னவேர் உங்களோட முயற்சியெலாம் இருக்குண்டப்ப எல்லாம் செஞ்சு அது ஆயுர்வேதம் எல்லாம் போனது கையெல்லாம் வந்துட்டு அப்போ.
ஜேர்மனில் இருக்கிறீங்க. எனக்கு இந்த சிறு உதவியை செய்ததால் என உங்களுக்கு நான் மிகவும் நன்றி சொல்லுகின்றேன். 40 லட்சம் தேவைதானே, இன்னும் வேறு உறவுகளோட கதைச்சு நீங்கள் என்ன உதவியை தருவீங்கள் என்று எதிர்பார்க்கிறேன்.
இதை வந்து இந்த காணொலியை வந்து எல்லாரும் பார்ப்பாங்க. கூடுதல் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை பார்த்து நீங்கள் நிச்சயமாக இந்த குடும்பத்துக்கு வந்து கிரிவல மண்ணை வந்து ஒரு சிறிய ஒரு 50,000 ரூபாய் பணத்தை வழங்கியிருந்தாலும் இன்னும் நிறைய தொகை தேவை உங்களுக்கு. அக்கா சொன்னது போல இவைகளுக்கு வந்து ஒரு 12 லட்சம் ரூபாய் பணம் சேர்ந்துருக்குது. ஆனால் 40 லட்சம் ரூபா கிட்னிக்கு தேவை. அங்கே 10 லட்சம் ரூபா வந்து அந்த ஆப்ரேஷன் தேவைகளுக்காக தேவை.
இப்படி ஒரு சூழல்ல இருக்கிற குடும்பத்துக்கு, அதோட வந்து மூத்த மகனுக்கு வந்து அந்த அவருக்கு வந்து 2 கையுமே இல்லாது, அவருக்கு வந்து சின்ன வயசுல 11 வயசுல பாம்பு கடிச்சேன்னு சொல்லினோம். அதால் கடிச்சதால ட்ரீட்மெண்ட் செய்தும் அது சரி வரல. இப்படி இருக்கிற ஒரு நிலைமையில இருக்கிற குடும்பத்துக்கு தான் நாங்கள் இன்றைக்கு உதவி திட்டம் ஒன்று செய்கிறதுக்கும் வந்திருக்கிறோம். அந்த அவங்களுக்கு வந்து ஒரு உதவி திட்டம் கேட்கறதுக்கும் வந்திருக்கிறோம். இந்த காணொலியை பார்க்குற நீங்க நிச்சயமாக இவங்களுக்கு வந்து நீங்க உதவி செய்ய போறீங்கன்னு சொன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக நாங்கள் அவங்களுக்கு உரிய பணத்துகளை வழங்கி அதுக்கான இதுகளை நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்கு இருக்கிறோம். நீங்கள் வந்தாக்கா இந்த காசை வந்து அக்கௌண்ட்ல போட்டுட்டு அந்த ரிசிப்டை வந்து எங்களுக்கு அனுப்பி விடுங்க. கட்டாயம் அனுப்பி விடும். ரமணனுக்கு அனுப்பி எங்களுக்கு அனுப்ப சொல்லுங்க உடனே. நீங்கள் வந்து இதை பார்க்குற நீங்க உண்மையிலே இந்த குடும்பங்களுக்கு உதவி செய்யணும், உதவி செய்ய முன்வரணும் என்று சொல்லி கேட்டு நாங்கள் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.